முஸ்லிமா. மார்க்க கல்வியை கற்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது கட்டாய கடமை. சொன்ன நாயகம் அடுத்து சொன்னார்கள், மல்லா அதவலகு வலா இல்மலகு. யாரிடத்திலே ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்துல கல்வி இல்லை என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆசிரியராக இருந்தாலும் நீங்கள் ஒழுக்கம் உள்ளவராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சொல்லும் உபதேசங்கள் பாடங்கள் மாணவர்களுக்கு ஏறும். பாடம் நடத்தும் போது அந்த மாணவருக்கு மத்தியில வன்மத்தை தூண்டுறது, தேவையில்லாத தேவையில்லாத பிரச்சனைகளை மாணவருக்கு மத்தியில உருவாக்குவது எத்தனை நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சஹாபாக்களை எப்பொழுதுமே அவர்கள் நோட்டமிட்டுக் கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு சஹாபி எப்படி நினைச்சுப்பாங்க, ரசூலுல்லாஹ் என் மேல ரொம்ப பாசத்தோடு இருக்கிறார். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களும் இப்படி நினைச்சாங்க. ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹ் என் மீது பாசமா இருக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் சிறந்த ஆசிரியர், எல்லா சஹாபாக்களுக்கும் பெருமானார் அந்யோன்யமாக பழகினார்கள், ஏற்றத்தாழ்வு காட்டவில்லை. இன்னைக்கு வகுப்பறையில நல்லா படிக்கிறவனுக்கு ஒரு பார்வை, நல்லா படிக்காதவனுக்கு ஒரு வகையான பார்வை. அப்படி நல்லா படிக்காதவனை அந்த ஆசிரியர்கள் கவனிக்காத காரணத்தினால் தான் இஸ்லாமிய சமூகத்திலே படித்தவர்கள் குறைந்தவர்களாக இருக்கிறார்கள். உங்களால பார்க்க முடியுமா? ஒரு கவர்மெண்ட் கட்டிடத்துக்குள்ள போனீங்கன்னா பிற சமயத்தை சேர்ந்தவங்க தான் அதிகாரியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போனீங்கன்னா பிற சமயத்தை சேர்ந்தவங்க தான் அதிகாரியா இருக்கிறாங்க. ஒரு நீதிமன்றத்துக்குள்ள போனாலும் அங்க பிற சமயத்தை சேர்ந்த வழக்கறிஞர் தான் இருக்கிறாங்க. முஸ்லிம்கள்ல விரல விட்டு என்ற அளவுக்கு தான். இது எதனுடைய பாதிப்பு? அவர்கள் பள்ளி பருவத்தில் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது ஒரு மாணவன் திருடினால் ஆசிரியர் அதை கண்டிக்க வேண்டும். ஒரு மாணவர் தவறு